திருமண உடன்படிக்கை செஞ்சு அதற்கு அன் பின்பாக அவங்க ஆண்டவரோடு கூட அந்த ஆசீர்வாதத்தை பெற்று அவங்க குடும்ப வாழ்க்கை நடத்துகிற போது ஒரு குடும்ப உறவு, கணவன் மனைவி உறவு என்று ஒன்று ஏற்படுகிறது. அப்ப அதன் நிமித்தமாக கர்த்தர் வந்து என்ன செய்கிறார்? அதை ஆசீர்வதிக்கிறார். அது ஆண்டவருடைய கண்களுக்கு பிரியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அதை போ அதை விட ஒரு ஆசீர்வாதமான ஒரு இதுதான் ஆண்டவர் நம்மோடு கூட உறவு கொள்கிற ஒரு அனுபவம். இந்த கர்த்தருடைய பந்தியை நாம் கலந்து கொள்.
ஊரமடி ஊரமடி
Two A M leakage.
செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல நாம் வாசிக்கின்றோம். இதிலே புசிக்கிறவன் மரியாமலும் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே.
ரத்தம் ஆபேல் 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 ஆபேல்
அதாவது இந்த கம்யூனியன்ல ஆண்டு கர்த்தருடைய பந்தியில கலந்து கொள்கிற நம்ம வந்து இதுல புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்தில் இருந்து இறங்கின அப்பம் இதுவே. அல்லேலூயா. அப்ப இத புசிக்கிறவன் மரிய மரிக்கிறதில்ல அப்படின்னு போட்டிருக்கு. நீங்க உங்களுக்குள்ள கேள்வி வரலாம், எத்தனை பேர் புசிக்க தான் செஞ்சாங்க, எத்தனையோ அடக்க ஆராதனை நடந்திருக்கு, அதெல்லாம் ஏன் கேக்குறீங்க? ஆண்டவர் சொல்லிட்டாரு, you shall not tie, நீ மரி மரியாமல் இருப்பாய் அப்படின்னு சொன்னா அந்த வசனத்தை நம்பி ஆண்டவரே உமக்கு நன்றி, நான் மரிப்பதில்லை, உம்முடைய சரீரத்தை இரத்தத்தை நான் உட்கொள்கிற நான் மரிப்பதில்லை என்கிறத நாம் அறிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மை உயிரோட என்னைக்கு இருக்கமோ இல்லையோ நம்ம செய்ய வேண்டிய காரியம் இதுதான். ஏன்னா இதை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்க மாமியாரோ மாமனாரோ சொல்லல, இல்ல உங்க பேரனோ பேத்தியோ சொல்லல, கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
ஆபேல் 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 ஆபேல்
ஆமென். அதனால நம்ம இதை சொல்லிட்டே இருக்கணும், நான் இதை புசிக்கிறதுனால நான் மரியாமல் இருப்பேன். ஆமென். அது மட்டுமல்ல, ஐம்பத்தோராவது வசனத்தை நாம வாசிக்கிறோம்.
பாரர் ஆபேல் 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 அரே அரே.
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ